இந்த தடவை பல்கா திருடி செட்டில் ஆயிடணும். போன தடவை திருட போந்து லைட்டுக்கு பதிலாக காலிங் பெல் அடிச்சு மாட்டிக்கிட்டோம். அந்த தப்பை பண்ணக்கூடாது. ஏதோ போலீஸ் லஞ்சம் வாங்குறதுனால தப்பிச்சேன். இல்லைன்னா நம்ம கதி யாரோ கதிதான். ஒரு டாக்டரோட எதிர்பார்ப்பு எல்லாரும் நோயாளியா இருக்கணும். ஒரு வக்கீலோட எதிர்பார்ப்பு எல்லாரும் பிரச்சனையோட இருக்கணும். ஒரு போலீஸோட எதிர்பார்ப்பு எல்லாரும் கிரிமினலா இருக்கணும். ஆனா ஒரு திருடன் மட்டும்தான் எல்லாரும் வசதியா இருக்கணும், ராத்திரி நிம்மதியா தூங்கணும்னு நினைப்பான். அதனாலதான் திருடனுக்கு என்னவோ திருன்னு ஆரம்பிக்குது. போலீஸு கூட பாருங்க, போலின்னு ஆரம்பிக்கும். லாஸ்ட் பட் not least, உலகத்துல நல்லவன் கெட்டவன் எவனும் கிடையாது. மாட்டிக்கிட்டா கெட்டவன், இல்லனா நல்லவன்.